எம் கொற்றவன் படை கொட்டும் பேரியை கோடை எரியின கேட்குது கேட்குது என குதித்திட்டாள். புதுப்பெண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றியூர் கணவருக்கு என்றனர். வேந்தன் தூதுவர் வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோத்த தோழியர் வந்தனர், வெற்றி நீட்டோரை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏனெந்த மந்தன் வந்தானோ இழவு செய்தி சொல்வதற்கு. என்னமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே களச்செய்தி கடைசி சேடு கேழ்ந்தான். அந்தோ மாவலே தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணால் மார்பிலே வேல் சாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டார். ஆவிதான் போன பொண்ணும் உயிர் வாடும் ஆரணங்கு அச்செடுத்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலை இது குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடும் சாவை பழித்தாள், இழித்துரைத்தாள். இது என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பனிவெல்லும் விழிகாட்டி பனவல்ல மொழி உரைத்து பள்ளியரை கவிபாடும் நாளெல்லாம் மண் தானோ இனி இது தூங்காத கண் தானோ என அழுதாள். அத்தான் என் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்து விட்டு அவள் கா